கஷ்டங்களை மீறினா தான் வாழ்க்கையம்மா. நெக்ஸ்ட்
வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே அம்மூல நல்ல ஒரு பாசம் வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் நைசா பக்கத்து வீட்டுக்காரர் ஆயிரம் நீங்களாம் ஆயிரம் இல்லை தண்ணி வேற
நீங்க உட்காத்தி அடி.
சாதா பதிச்சடிச்சாங்க தண்ணி உயர்த்தி அடிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்த எங்கே நிற்கிறோம் மாதிரிக்கு எங்கள் வீட்டுக்கு பூகொண்டு பக்கம் தான் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா அதாவது வந்து என்னத்துக்காண்டி அம்மா அம்முண்டை பக்கத்தை வச்சுக்கொண்டா நீங்கள் பார்ப்பீர்கள். காலம் நாங்கள் இப்போ அதாவது வந்து விடிஞ்சா என்னென்ன மாதிரி வீட்டு வேலை செய்வது எப்படி என்ற மாதிரி தான் இன்றைக்கு ஒரு நார்மலான ஒரு காணொலியாக இருக்கும். ஏன்னா அப்போ விடிஞ்சோடனே தெரிஞ்சுட்டு ஆக்களை கொடுத்து கிடக்கு வேலை. அம்முக்கும் அம்மாவுக்கும் என்னென்ன மாதிரி வீட்டு வேலை செய்வதுன்ற மாதிரி தான் நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறோம். என்ன
நாங்கள் அப்போ உள்ளுக்கு செய்கிற வேலையில் வெளியில் செய்கிற வேலை.
உள்ளு கொண்டு நீங்கள் வேலை செய்கிறோன்னு நான் காட்ட மாட்டோம் வீடியோவில், வெளியில் செய்கிறத மட்டும் நாங்கள் வீடியோ மூலமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சாதாரணமாக என்னென்ன வேலை செய்வீர் வெளியில்?
வெளியில் நிறைய வேலை இருக்கு. ஆனால் செய்யக்கான் பார்ப்பலாம் என்ன வேலையான்றதை.
முத்தம் கொட்டலாம், தண்ணி ஊத்தலாம், தண்ணி தெளிக்கலாம்.
சரி இப்போ அம்மு இவ்வளோ சரி இவ்வளோ தூரம் அம்மு சொல்லுதானே முத்தம் கூட்டலாம்ன்ற மாதிரிக்கு.
எட்டு கழுவெல்லாம்
உண்மையில எனக்கு நான் இன்னுமே காணையில் அம்மு விளக்குமாறு எடுத்து முத்தம் கூட்டினதே நான் காணையில். இன்றைய தினம் வீடியோவில் இருக்க பார்ப்போம் அம்மு என்ன மாதிரி கூட்டுது என்ன மாதிரிக்கு. ஏன்னா கோடு போட்டு கூட்டுவீங்கள என்ன 5 கோடோ 3 கோடோ என்ன மாதிரி கோடு
கோடு போட்டு கூட்டும்,
ஈக்கோடு.
என்ன கிரத்திலா கிடக்கு இதில் கோடுகளா?
வீக்கோடு போடுவேன், நீளக்கோடு போடுவேன்.
சரி முதல்ல எல்லாரும் ஓகேயான ஸ்டடியாக தான் நிற்கிறீங்க. வருத்த கருத்தம் எதுவும் வருத்த கருத்தம் எதுவும் பாவம் புரசராக பாவம் கையில் பிடிச்சிக்கிச்சு பாம்.
சரியா தான் நிற்கிறேன். வர்த்தோன்னா போய் காய்க்கிறோமே. புரசரன்னா நடுங்க.
சரி ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கும் ஒன்றும் இல்லை.
இப்போ நடுங்க இல்லை.
அம்முக்கு என்ன மாதிரி வெயில் தானே?
சாதுவா தாடி மேலும் கொஞ்சம் மண்டடி இருந்தேன்.
அது நேற்று நான் இந்த குளிச்ச போட இல்லையா நீங்கள்?
காய்ச்சல். நீங்க விழுங்கிட்டீங்களா?
காலமே உண்டு இரவு உண்டு போட்டிங்கன்னா சரி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
திருப்பி தந்துட்டு தான்.
திருப்பி தந்துட்டு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு தானே வருத்தக்காரர்.
உங்களை தான் பிரச்சனையா?
சரி உண்மையில் வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே அம்மூல நல்ல ஒரு பாசம் வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் கண்டபடி அந்த உங்களோட சிரிப்போல கதையெல்லாம் கொஞ்சம் காட்டினா தான் நல்ல. நேற்று கூட ஒரு ஆள் கமெண்ட்ஸ் பண்ணி இருக்குது, அம்மாண்ட சிரிப்பு காண்டு தான் தாங்கள் வீடியோவே பார்க்குறதா.
ம்.
பார்த்தீங்களோ இந்த கதையை அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன பாடுபாடு வந்த மனுஷன். சரி நான்
சந்தோஷம் சந்தோஷம் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
நார்மலாகவே சில விஷயங்கள் நாங்கள் பெம்பலாக கழிச்சு கொள்கிற ஒரு தரமே தப்பாக நினைக்க வேண்டாம். இதே மாதிரி எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே ஒரு சந்தோஷம். என்னம்மா
மற்றது ஒன்று ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், இல்லை சொல்ல வேணாம்.
என்ன மேடம் என்ன
என்னடா குக்கிங்கை போட்டாங்க, இப்போ இந்த பார்த்தா நாடகத்தை போட்டாங்க, இப்போ இந்த எல்லாத்தையும் போட்டாங்க, இன்றைக்கு என்ன வீட்டு வேலை செய்ய போகிறான்னு தற்காலிகமாக ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த இதில் இந்த ஒரு பங்குண்டு கிடந்து பிராண்டி கொண்டு இருக்கம்மா.
அதுவும் ஒரு வீடியோ தானே.
ஊசல் ஆடுதான் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மைதான். அப்படி இல்லை, எது வேலையோ சரி எது பதிவாக இருந்தாலும் நாங்கள் வீடியோ மூலமாக பதிவு செய்வோம். என்ன எல்லாமே வந்து தேவைதானே.
ம். சிலர் நான் மயங்கி விழுந்தாலும் பதிவு செய்வோம்.
அத்தை செல்ல நாங்க அடிச்சாலும் அடிச்சிடுவோம்.
மயங்கி விழ பண்ண புரியல் போலாங்கடா எனக்கண்டா. சரி, எங்கண்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வார்னிங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும்.
ஏன் ஓடுறீங்க?
சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாதிரிக்கு அம்மு அம்மாக்கள் வேலை செய்கிற வீடியோவை நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
வாங்கோ.
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த ஈஸியான வேலையில் வந்து நான் தான் பார்க்குறேன் கூட.
காலக்கடமையை தாங்க செய்ய எங்களை சொல்லி போட்டு தாங்க தண்ணி போடுறேன் வேறுங்க.
இந்த பூக்கண்டு முதல்ல வந்து பூக்கண்டு தான் தண்ணி என்ன மோட்டர் வேலை செய்யலையோ, என்ன தண்ணி வராதாமே.
இல்லை செய்ய வருது. நீங்க உசாத்தி அடி
ஏ இங்கே சாதா பதிச்சு அடிச்சாலே தண்ணி வராத உயர்த்தி அடிக்கலாம்.
இல்லைங்க எப்படி அடி
ஐயோ,
அத்தை
இந்த கடவுளை விடுங்க காணும், விடுங்க அம்மா காணும்.
வராதான் வராதான் அப்படி இங்க வருது வருது வருது
இது பிள்ளையம்மா, இது தண்ணி போஸ்ட் காணாம்மா.
போக்கு காணாது.
உங்கள்கிட்ட எத்தனை போஸ்ட் மோட்டர்? இந்த 3.5 அடி, 3.5 கோசே எத்தனை அடி மோட்டர்? 5.5 அடிக்கே.
ஏழரை ஏழரை
அஞ்சரை ஏழரை ஏழரை ஏழரை.
ஆ சரி, இது ரெண்டாயிரம் உள்ள காணும், நல்லா வாடித்தான் போச்சு.
தண்ணி அடிக்காக்கல.
உள்ள அடிங்க உள்ள அடிங்க உள்ள அடிங்க வடிவா இருக்கு.
கீழே தான் தண்ணி அடிக்கணும் எல்லாருனால தெரியா.
இங்கே சரி அம்மு, அந்த மரங்கள்ட்ட பேர் வேலை சொல்லுங்க நீங்கள். அதனாலும் ஆ ஒன்றுண்டா சொல்லுங்க.
இதுயோ இது
என்ன மரம் இது? என்ன இது?
இது கள்ளி. இது கள்ளி கள்ளி.
கள்ளி. இல்லை அப்போ முதல் பேரே பிள்ளையா கிடக்கு கள்ளியா.
இது கள்ளி.
இவள் கள்ளி.
இது என்ன மாதிரி?
வேந்து இது எக்ஸோரா என்ன?
இது நல்ல வளம், இது நல்ல வளம்.
ஓ இது மஞ்சள் எக்ஸோரா, வெள்ளி எக்ஸோரா,
ஓ இது நல்ல
ம்
சிவப்பு எக்ஸோரா, மூன்று இருக்கு.
எல்லாம்
தண்ணி தான் நம்ம கொஞ்சம் வந்துண்டா.
இதெல்லாம் நவுத்தா எங்க காய்ச்சி எல்லாம் வேணும்.
இங்கெல்லாம்
நீங்க இது அந்த இது கலர் கலர் பூ டிசைனுக்கு வைக்கிற மேடம். இது இது என்னதான்
ஆ இதெல்லாம் என்ன என்ன? ஓ என்ன?
எல்லாரும் நான் வேணும் பண்ணுறேன். ரெண்டெல்லாம் நான் பறக்க அரைக்கேன்னு இல்லாம
இந்த இந்த விடுங்க, இந்த விடுங்க விடுங்க.
போறேன். அதை நீங்க குளிக்க
சரி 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 சரி, எப்படியே காணும்.
அப்ப முட்டை மூட்ட மாட்டேனே
சரி சரி.
ஆமாம், கீழே கீழே பாய்ச்சி கடிங்க வேணும்.
இப்படி நான் சொல்ல நான்
இந்த பாத்தியலோ கேட்டியலோ பாத்தியலோ.
இங்க தண்ணி ஒருத்தருக்கு அடிக்க தெரியுது. தண்ணி
உலக தந்தது. அந்த அதை சொல்லல.
இந்த வடிவா வடிவா.
இது என்ன மரம்?
எது இது ஞாமர.
இது என்ன மரம்? ஏன் மரம்?
அத்தை விடிய ஒளிப்பினா குளிக்கணுமா? எல்லாரும் குளிக்க வாங்க.
அந்த பழக்க வழக்கம் இருக்கு உங்கள்கிட்ட,
உங்களுக்கு இருக்க விடிய ஒளிப்பி டிஷர்ட் மட்டும் மாத்த தெரியும்.
எங்கள்கிட்ட இல்லை.
உண்மையாக குளிக்கல தெரியுமா?
ஆனா இப்பத்த வெயிலத்துக்கு குறைஞ்ச ஒரு 4 நேரம் பண்ணாலும் குளிக்கணும் வேணாம்.
சரி பூக்காண்ட தனியன். ஆ
அப்பே நீங்க செய்றீங்களா இல்ல? நீங்க நான் இங்க இருக்கையில பாக்குறேன். நான் ஒரு நாள் பார்த்து இல்ல.
பாத்தியா, எங்களுக்கும் ஒரு காலம் வேற. அம்மா சுண்டல கோபம் வந்துட்டு.
நாங்கள் காலமே எழுப்பினா என்ன கடமை எங்களை பார்க்க தெரியும் அப்படி நிற்கிறோம்.
சரி, இன்றைக்கு தண்ணி அடிச்சது காணும் பூக்கொண்டுக்கு. அதுக்கு பாவம் அப்புறம் வருத்தங்கள் வரப்போகுது. அந்த ரெண்டு விளக்கு மாதிரி எடுத்து கொண்டு வாங்கோ தம்பி, ரெண்டு விளக்கு மாதிரி எடுத்துட்டு ஐயா. அம்மாக்களும் அம்மாவுக்கும் கதை ஓடி போச்சு, ஓடி வாங்க.
இந்த நீங்களாம் கூட்டுவீங்க.
எனக்கு இந்த கூட்டுற சேட்டையை செய்வீரா? இங்கே வேறங்க விளையாது. இங்கே இங்கே பார்த்தீங்களா?
அத்தை உங்களுக்கு கருப்பு கலர் என்ன மாமா கருப்பு இல்லை, எனக்கு நீல கலர்.
இங்கே நாங்கள் அம்மா கூட அம்மா தான் அம்மா இதில் வைங்க இருக்கட்டும்.
ஏனென்றா வேண்டும்.
கான்
நான் தான் வீடியோ எடுக்க போக போகிறேன். அப்போ அம்மா அம்முவையும் நார்மலாக முத்தம் கூட்ட போயிடும். முத்தம் கூட்டுற ஸ்டைலை பாருங்க. என்ன மாதிரி என்ன கோடமாக போட போறீங்க?
We shape. நான் வீ கோடு போடு.
அவா வீசேப்பு நான் நேர்கோடு.
என்ன கோடம் எனக்கு விளங்கியல. அதில் போய் பார்ப்போமா? தொடர்ந்து அதில் கூட்டேக்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, உங்களை விட்ட ஒரு தென்னை மரம் இருக்கு. என்னது
இது செவிலணி மேடம். முதல் இப்போ பிடுங்கிட்டேன் முழுக்க, இப்போ நான் திருப்பி காய்க்குதுங்க சின்ன சின்ன.
காய்க்குது உங்களுக்கு?
ஓ, அது இப்போ தென்னையில ஒரு வருத்தம் கொண்டு வருது. மாதிரி ஒரு பூச்சி ஒன்று பறந்து தேங்காயிலால அழிக்குதான். தென்னை மரமே அழிச்சு கொண்டு இருக்கான்.
சோ
அதான் தேங்காய் விலை 150 ரூபா.
அதே நாட்டு நிலைமை எல்லாம் முக்கியம் தெரியும்.
வீட்டில் சமைக்கிறது அதான் எங்கள் பொருள்.
இதிலே தெரியுது பார்த்தீங்களா? சமைக்கிறா சமைக்கிறே இல்லையாண்டு. ஆ,
இங்கே இது ஒரு சின்ன ஒரு கொரோட்டை நாய்க்கு வேணும். அது அப்படியே தென்னை அளவிலே வளருது.
அப்ப ஏன் அது இப்படி வளருது தெரியுமா? நீங்க ஒரு குட்டி புள்ளிய பாருங்க, வளர்ந்து இப்படி பெருசா வர்ற மாதிரி தான் இருக்கும்.
அதே மாதிரி வளர்ந்துது. இப்போ வாங்க நாங்கள் கூட்டுவோம். கரை நேரம் பிடிச்சா கூட்டேலாம்.
அதுதான் அதான் சிரிப்பா.
எங்கே கூட்ட போறீங்க?
இங்க பாத்தீங்கன்னா நான் கூட்டுறது உங்களுக்கு இங்க பாருங்க, உங்களோட விட்ட இருக்காங்க என்ன வேப்ப மரத்துல பெருசு இருக்கும். இந்த வேப்ப மரம்
என்ன மாதிரி கட்டு போகணும் பாருங்க. இந்த வேப்பம் கட்டு என்ன மாதிரி போகுது.
இதுல ஒரு வீடு கட்டி இருக்கலாம் ரெண்டு மூணு பேர் மேல.
ஆ
எவ்வளவு கிளைகள் பாருங்க வேப்பம் கிளைகள்.
வேப்பங்கிளை என்ன தாளம் வடிவா இருக்கு.
சரி, கதையை விட்டுட்டு ரெண்டையும் கூட்டுங்க.
இங்க அந்த வேப்பங்கஞ்செல்லாம் இங்க பாருங்க கீழே. இதை தாண்டா இப்படி கூட்ட
இந்த வேப்பங்கஞ்சலை தான் நாங்கள் கோடு போட்டு விட போறோம்.
ஏனடா பெரிய முத்தமண்டபடியா எனக்கு அருவாசி அத்தைக்கு அருவாசி. அதை நீங்க அங்கால நான் இங்கால கூட்டுவேன்.
ஆனால் இதெல்லாம் இல்லை அங்கே கிடக்குறீங்களே என்ன வெக்க நேரங்களில்.
ஓ பின்ன என்ன எல்லாருக்கும் உண்மைக்கு தெரியுமா? ஊஞ்சாலம் கட்டி கிடக்கு.
ஆமா, நீங்கள் இந்த இப்படி நான் கோடு போடுறேனே
அத்தை கோடு போடுறோம். அத்தை இப்படி வேணாம்.
பொறுங்கோ.
நான் இப்ப கூட்ட போனேன். என்னத்து அத்தை பார்க்க போறீங்களோ?
விளக்கு மாற பிடிக்கிறதுலயே தெரியுது. நல்ல வடிவா தான் கோடு போடும் படும்.
அத்தை இல்லையா அத்தை உங்களோட வீட்டை வேப்பங்கஞ்சல் கூடையா இருக்கு.
ஆ, அதால கோடு போடுவீங்களா?
இங்க பாருங்க, இப்படித்தான் போடுறோம். இங்க இப்படி ஒரு பக்கம் இழுத்தா இங்க பாருங்க இப்படியே இழுக்கிறோம்.
ஆ
இந்த வீசேப்புக்கு இந்த பக்கம் இழுக்கணும். எனக்கு தெரியுமா சார், நான் 20 எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ
பிறந்ததுல ஒரு வேலை இருக்கு.
சரி அம்மா கூட்டுங்க.
அத்தை
அங்கால வாழை மரத்துக்கும் தண்ணி அடிக்கணும்
அத்தை இந்த பக்கம் கஞ்சல் இல்லைங்க.
பிள்ளையா. அம்மாண்ட பக்கம் கஞ்சலை தட்டி தெரியும்.
பாருங்க என்ன நீட்டாக கூட்டுவோம்.
ஆனால் கூட்ட கூட்ட இந்த காற்றுக்கு வருது நம்ம கொஞ்சம் கொஞ்சம்
இங்க பாருங்க திறந்து வருது. நான் கூட்டினாலும் வருது.
அது நாங்கள் பூமலை பூமலை ஒளியுது.
ஆனா உண்மைக்குமே வேப்ப மரம் இருக்கிற இந்த வெயிலுக்கு என்ன ஒரு குளிர் மேல.
என்ன ஒரு குளிர்ச்சியாக இருக்கான்னு அது நீங்கள் பார்த்தீங்களா? நல்ல வடிவா அடிச்சு கூட்டுறோம் வேணாம். இதே மாதிரி நாங்கள் கூட்டிட்டு பார்ப்போம். நீங்கள் கூட்ட கூட்ட பார்க்குறீங்க. பாருங்க, இந்த வேப்பங்கஞ்சல் எவ்வளவு தேசம் வந்ததை ஒரு குமியலாக நாங்கள் குமிச்சு எல்லாம் வடிவாக கூட்டிட்டோம்.
அவ்வளோ குமிச்சம் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்ட கஞ்சலும் வந்து விழுந்துட்டு இருக்கு.
கூட்ட கூட்ட திருப்பி திருப்பி பூமலை கொட்டி அவ்வளோ கொட்டி கொண்டே இருக்குது.
இங்க பாருங்க, பார்க்கவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு.
பார்க்கவே தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ தேசம். நாங்கள்
ஆனால் எங்கேம்மா டிசைன் ஏதாவது போட்டேன்னு சொல்லிட்டு என் காணையிலே.
டிசைன் போடுறதுக்கும் விட்டு
இங்க எப்படி இப்படி போட்டுனாங்களா திருப்பி திருப்பி கஞ்சல் விழ விழ நாங்க அப்படியே இல்லை அது கூட்டிட்டு.
நாங்கள் டிசைன் போட அது விட்டா தானே கோடு கோடு. சரி, நாங்கள் இப்போ தண்ணி தெளிக்கப்போ உங்களோட காய்ச்சி ஒன்றுக்கே நான் நேரம்
ஓ இங்க
சரி
இல்லை.
பாருங்க, நான் தெளிக்கணும். என்ன வந்து
நாங்கள் தெளிக்கிறோம் பாருங்க.
உங்க உங்க
அத்தை எனக்கு தெளிச்சுட்டாங்க.
என்ன டெய்லி இப்படித்தானே இல்லை வீடியோ காண்டியோ?
காலமேண்டா நாங்கள் இப்படித்தான்.
சரியா
காலம் என்ன போட்டு வேலை செய்யணும்.
இஞ்சா உண்மையா வீடியோ பார்க்க நம்பாங்க வா. ஒரு வேலையும் செய்யல வீட்டு வேலையா எப்படி?
மாமி மருமாள் என்ன ஒற்றுமை நாங்கள் செய்வோம்னு உங்களுக்கு தெரியாது.
அதுதானே
பாத்தியலோ கொஞ்சத்துக்கே பாத்தியலோ பார்த்தீங்களா என்ன நடக்கு? ம்
நாங்க இப்படியே தெளித்து கொண்டு இருப்போமா அத்தை?
அது உங்களாம் தானே நாங்கள் தெளிச்சுட்டு
சரி, ஃபுல்லாக தெளிச்சிட்டு என்னமோ வாழை மரத்துக்கு தண்ணி ஊற்றணும். நல்ல சேட்டை.
வாழை மரம் உண்மைக்குமே நீங்கள் நெப்பீங்க வாழைக்கு முண்டை கண்டு தண்ணி ஊற்றுனியாண்டு ஒரு 3-4 நாளாக மோட்டர் கொஞ்சம் புளியால் நாங்கள் வாழைக்குமே தண்ணி ஊற்றிடலாம் போயிட்டுது. இப்போதான் நாங்கள் வாழைக்கும் தண்ணி ஊற்ற போகிறோம்.
வாழைக்கு தண்ணி
சரி, தண்ணியெல்லாம் தெளிச்சிடல முத்தத்துக்கு எல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அந்த அதில் புறாவில் நிற்கிற உலக சாப்பாடு ஓட்டுனீங்களே.
எல்லாம் போடுறோம் நாங்கள்.
ஆ அதான் சத்தம் போட நிற்கிறதோட
அது அது கினிக்கோழியை கண்டுட்டு தான் சத்தம் போடுது. கினிக்கோழி அதே இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வந்து கிக்கி கிக்குன்னு சத்தம் போடுது.
என்னங்கம்மா கி கி இங்கே விளையாட்டு விவரம்.
கிக்கி. நாங்கள் இப்போ மரங்களுக்கு தண்ணி அடிச்சது, வாழை மரங்களுக்கும் தண்ணி அடிக்க போகிறோம்.
சரிங்க, வாழை மரத்துக்கு அடிங்க பார்ப்போம். இது வாழை மரமே.
வாழை அது என்ன மரம் இது? இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தேசிக்காய் மரம்.
அதுக்கு மாடிக்கும் என்ன அது வாடி
கையால் பொத்தா மாடிங்க.
இல்ல அப்படியே தான் போகும்.
ரைட்,
பார்த்தீங்களா என்ன வடிவ அடிக்குவான்னு சொல்லி.
அதுதான்
அம்மா சமாளிக்கிறீர்கள் போலாங்கடா.
இல்லை கையை பொத்தி அடிக்கிறா.
ம்
சரி, அப்படியே வாழை மரத்துக்கு ஊற்றுவோம்.
சரி. இங்க பாருங்க, வாழையெல்லாம் பாவம் காஞ்சியே போயிட்டு.
என்ன கொஞ்ச நேரத்தாலும் கூட இல்லை, அதுக்கு எல்லாம் காஞ்சிட்டு
வாழை மரத்துக்கு எங்களுக்கு சாப்பாடு இல்லாத போல வாழை மரத்துக்கு தண்ணி இல்லாட்டி வாழுது.
வாழை புளிய பார்த்து பயப்பட போயின்னு.
சரியான வெடிப்பு.
பெரிய விலை ஓட்டுருக்குது. நீங்கள் இதுக்கு இப்போ கையை அமத்தான் விட்டா தானே இல்லை உங்க கீழே போண்டான்.
ஆனா இப்படி அமர்த்திருக்க வடிவா இருக்கு என்ன?
அதே மாதிரி கீழே அடிக்குங்க. பூ கொண்டாடா தான் அப்படியே பூ மேடம் தெரியும்.
ஆ
அப்படி எதுக்கும் கொண்டாங்க? இங்கே குட்டி குட்டி வாழையெல்லாம் போட்டுட்டு நிறைய குட்டி வாழையெல்லாம் போட்டிருக்கேன்.
இங்க வடிவா இருக்கானே சின்ன
இங்கே அழகுங்க. இந்த வாழை கடிக்கும். இது என்ன
ஏன் குட்டி ஓட்ட இல்லை, கொஞ்சம் தண்ணி அடிங்க கூட.
இங்கே நிறைய உங்க அம்மாவும் போட்டுட்டு இங்கே வேறு நிறைய பார்த்தீங்களா எத்தனை குட்டி போட்டிருக்கானே.
ம்
பாவங்களான சாப்பாடு தான்.
இங்கே சின்ன சின்ன குட்டி
ஆனா வடிவா இருக்கு இந்த குட்டி வாழை. என்னத்த
சேர்ந்து குழா ஓடைக்க உங்களை பிடிங்கி காட்டுவேன்னு.
இது என்ன மரம் அத்தை?
எதுங்கோ இதே
இது இதர இதர வாழைப்பழம் தான் தெரியும். இங்கால வாங்க. இங்க இங்க மூன்று பாவம். இங்க
எல்லாம் பாடி போச்சு வெயிலத்துக்கோ எல்லாம் தண்ணி ஊற்றுற இல்லையோ.
இதே நாங்கள் தவிப்போம். வேண்டாம், அவைக்கு தண்ணி வேண்டாம், இதாக்கி போ விடுவோம்.
இங்க இந்த வாழை பாவம்
இதாக்கி
அப்படி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தேசிக்க வேணும் பக்கத்து விட்டு.
பக்கத்து விட தேசிக்கா இருக்கு.
நைஸாக பக்கத்து வீட்டுக்காரர் ஆயிரம் இல்லை, நீங்களாம் ஆயிரம் நீங்கள் இல்லை.
ஓ
கூடுதலாக நாங்கள் என்ன
அதான் நான் உண்மையதான் சொல்றோம்.
போய் சொல்ல மாட்டோம். இங்கே யாருங்கோ எல்லாம் சவுக்கண்டு மும்மூன்று வாழை. இது வந்து கறி வாழையா?
கறி வாழை கறி காய்ச்சிடுது வாழையில.
ஓ ஓ கறி, இது கறி வாழை. இந்த இந்த
என்ன கரைவாளி என்று
கறி காய்ச்சுற வாழை,
என்ன?
வாழையில கறி காய்ச்சிடும்.
கறி வாழைய, கறி வாழையாண்டு இருக்குதானே.
ஆ என்ன தெரியும் எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
சாப்பிட்ற வாழை, இதர வாழை, கப்பல் வாழை, கதறி வாழைன்னு இருக்கு. அதே மாதிரி இது வாழைக்காயன்னு சொல்லுவோம், அதுதான் கறி
ஆ
ஆனா உண்மைக்குமே இவியல் அத்தையாக்கள் தண்ணி அடிக்கிற மாமா தானே இதுக்கு தண்ணி ஊத்தி வளர்க்குறது.
வாழை. பார்த்தீங்களா மாமா புழுக்கு சரி வராது,
ம்
உண்மைதானே? உண்மையா சொல்லுவோங்க.
எங்களை சொல்ல மாட்டேன் அவ.
நான் உண்மையா மட்டும்தான் கதைப்பேன்.
என்றாலும் மாமால பாசம்தான்.
அத்தையில இல்லையா? அப்ப
குட்டி குட்டியா போயிட்டது. நீங்க நினைப்பீங்க என்னடா பெரிய பெரிய வாழையா காட்டினவன் இங்கேயா குட்டியாண்டு. நாங்கள் எல்லாம் அந்த குளியல் போட்டோன்னே வெட்டிடுவோம்.
வெட்டிடுவோம்.
அதால இந்த குட்டி குட்டி வாழை.
ஆனா போட்டுட்டு எத்தனை உள்ள என்ன வெட்டி சாப்பிட்டு இருக்கோம்.
என்ன இதெல்லாம் பழக திருப்பி நாங்கள் உங்களுக்கு காட்டுவோமே. அப்படி எங்கேயாலும் விடுவோம், நிறைய நிறைய விடுவோம். இஞ்சி வரும் இதுல மூணு
வாழை மரம் தான் நிறைஞ்சே போயிருக்கு. ஆனா என்ன
ஒரு வாழை தானுங்க வச்சுனோனுங்க. இவ்வளவு வாழை வந்ததுங்க.
அதான் என்ன வாழையடுறதுக்கு தான் அர்த்தம். என்ன
வாழையடி வாழையாக வாழணும் என்று சொல்லி வாழ
வாழ்க வாசல்ல வாழை மரம் கட்டித்தான் வச்சுறாங்க. வெட்ட வெட்ட தலைப்பது வாழையம்மா, கஷ்டங்களை மீறி நத்த வாழ்க்கையம்மா.
வெட்ட வெட்ட தலைப்பது வாழையம்மா.
எனக்கு இந்த பாட்டு விருப்பம்.
அப்ப வாழையிலேயே ஒரு பாட்டு.
அதுக்குதான் இந்த வாழை மரத்தை கூட சொல்றோம். வாழை மரம் உண்மைக்குமே நல்லதுக்கோ கெட்டதுக்கோ எல்லாத்துக்கும் வாழை மரம் தான் வைக்கிறேன்.
இப்படியே நாங்கள் எல்லா வாழைக்கும் தண்ணி ஊற்றி ஊற்றி அதுக்கு ஊற்றுவோம்.
வீடியோ முட்டியா இந்த வேலை காணும் போட கணக்கண்டா
நிறைய வேலையில செய்யறதுதான் நம்ம வீட்டு வேலை இருக்கு உள்ளுக்கு.
அப்படியே
இது வந்து வெளி வேலை.
வழி வேலையே.
பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம்.
இது வந்து இது வந்து வெளி வேலை உள்ளதான்.
அதான் நான் வேலையை கொண்டு சேர்த்து விடத்தானே போகிறேன்.
நாங்கள் என்னமே வந்து சாப்பாட்டு வேலை உள்ளுக்கு கிச்சன் வேலை.
நீ எவ்வளவு பிச்சி இல்ல சொல்லுவீங்க நீங்க.
ஏன் உண்மையாக தான் சொல்கிறேன்.
ம் சரி, நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ரெண்டு
என்னம்மா
ஓ நாங்க இதோட
ஆமாம் ஆமாம்,
அவ என்ன பிள்ளை, அப்போ நீங்கள் என்ன வீடியோவில் காட்டுவோமா இல்லை என்ன மாதிரி ஊற்றுவீங்களோ தண்ணி வாழை மரத்துக்கு?
என்னது வேண்டாம் வேண்டாம், நாங்கள் முடிச்சு கொள்வோமோ.
வீடியோ முடிச்சுக்கொள்கிற.
அத்தை கதவுல கஷ்டப்பட்டுட்டா சரியா.
சரி, அப்போ அதான் அங்கால வச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க.
ஓ போடுங்க அத்தை போய்.
முகா மரத்துல இருந்த வீடியோ முடியுங்கோ.
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பூக்கண்டுகள் முத்தங்கள் கூட்டி தண்ணி தெளித்து வாழை மரங்கள், தென்னை மரம், தேசி மரம் வந்து எவ்வளவோ மரங்கள் எல்லாத்துக்குமே தண்ணியை ஊற்றி காலையில் எழும்பினா நாங்கள் என்ன மாதிரி ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருத்தர் வேலை செய்வீங்கன்றதை நாங்கள் செய்து காட்டி இருக்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி இது வந்து வெளியில் உள்ள வேலைகளை தான் நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம்.
என்னதான் உள்ளுக்கே வேலை இருக்கு.
பிறகு உள்ளுக்கு நாங்கள் காலை மேலே சமையல் செய்வோம்.
ம்
அப்படி பல வேலைகள் இருக்குது. இதைத்தான் நாங்கள் இன்றைய வீடியோவில் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
ம் நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு
சத்தமாக எதுவும் இருந்தா என்ன குள்ளே சாப்பிட போறீங்களே?
என்ன
சத்தமா களைச்சி பொடிகளோட
சத்தமாக இருக்குது. நாங்கள் புட்டை வைக்கணும், கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும், சந்தல் இடிக்கணும், அப்படி எவ்வளோ வேலைகள் இருக்குங்களுக்கு.
சரியா? ஆ பின்ன வெறும்புட்டை கொடுத்தா சாப்பிடின யாருமே நாம் ஏதாச்சும் சமைச்சு.
பின்ன நான்
கொட்டிகள் கட்டிகள் இருந்தால் தான் சாப்பிடுவீங்களே.
ம்
ஆ வசதியான ஆக்கள்லானு.
தெரியும் தானே.
ம்.
எப்படி என்றாலும் புட்டுக்கு ஒரு கறி பொரியல் இருந்தால் தான் சாப்பிடலாம் எங்கேயுமே.
ம் கண்டிப்பா அத்தை. நீங்க சொன்னா சரியா தான் இருக்கு. சரிண்ணா.
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
இதுண்டா கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்படி இருக்காண்டு.
மீண்டும் ஒரு புது வீடியோ நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.